சீனாவில் நடைபெற்ற ஆசிய அளவிலான பதினேழு வயதுக்குட்பட்ட இரட்டையர் பிரிவு பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவிற்காக வெண்கலப் பதக்கம் வென்ற காரைக்கால் மாணவிக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பாக உற்சாக வரவேற்பு. சீனாவில் நடைபெற்ற ஆசிய அளவிலான பதினேழு வயதுக்குட்பட்ட இரட்டையர் பிரிவு பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவிற்காக வெண்கலப் பதக்கம் வென்று புதுச்சேரி மாநிலத்திற்கும் காரைக்கால் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்த அக்கம்பேட்டை மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ரமேஷ் கீதாமணி தம்பதியரின் மகள் ஜனனிகா இன்று சொந்த ஊருக்கு திரும்பிய போது காரைக்கால் பேருந்து நிலையத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் செண்டை மேளம் முழங்க புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் தலைமையில் அதிகாரிகள் மாணவி ஜனனிகாவிற்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் என ஏராளமானோர் மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை சாலை முழுவதும் மாணவி ஜனனிகாவிற்கு பொதுமக்கள் மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவிற்காக வெண்கலப் பதக்கம் வென்ற மாணவி ஜனனிகாவிற்கு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா மற்றும் துணை ஆட்சியர் பூஜா ஆகியோர் பூங்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்தும் வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவி ஜனனிகா, புதுச்சேரி மாநிலத்தில் பேட்மிண்டன் விளையாட்டிற்கு அசோசியேஷன் இல்லாததால் பேட்மிண்டன் விளையாட்டு வீரர்கள் பாதிக்கப்படுவதாகவும், புதுச்சேரி மாநிலத்தில் பேட்மிண்டன் விளையாட்டிற்கு அரசு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்றும் புதுச்சேரி அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
நான் இப்போ ரீசெண்டாக நேஷ்னல்ஸ் போய் செலக்ட் ஆனேன் ஏஷியன் சாம்பியன்ஷிப்க்கு. ஸோ அங்கே போய் நான் வந்து மிக்ஸ் டபுள்ஸில் ப்ரான்ஸ் மெடல். ஸோ இதுக்கு காரணமாக எங்கள் கோச், அப்புறம் பேரண்ட்ஸ், ஸ்கூல் எஸ்ஆர்விஎஸ், அப்புறம் கோ பிளேயர்ஸ், சீனியர்ஸ் எல்லாருக்கும் thank you. அடுத்து மெயினாக அசோசியேஷன் இல்லை எங்கள் கோட் புதுச்சேரியில். ஸோ அதனால எங்களுக்கு ஸ்டேட் விளாட முடியல. ஸோ ஸ்டேட் விளாடாதனால சாம்பியன்ஷிப்பும் ஆட முடியாமல் போகுது. ஸோ அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். இன்னும் நாங்கள் போய் கேட்டோம், இன்னும் ரெடி பண்ணல அது சீக்கிரமாக. ஸோ சீக்கிரமாக அது ரெடி பண்ணால் இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லா பிளேயர்ஸும் இன்னும் மேலே வருவாங்க இந்த மாதிரி எல்லாருமே. ஸோ அது மட்டும் மெயினாக நான் இந்தியாவுக்காக ஒலிம்பிக்கில் கோல்டு எடுக்கணும். அதான் eleventh standard S R V S national higher secondary ஸ்கூலில். எதை பற்றியும் ஃபீல் பண்ண வேணாம். ஃபெயில் ஆனாலும் ரொம்ப யோசிக்காமல் அதோட ஃப்ளோலேயே போங்க. அது தானாக நம்மளை தேடி வரும். நான் ரொம்ப ஃபெயில் ஆனப்போலாம் ரொம்ப டவுனாக போனேன். அதுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க கோச் எல்லாரும். ஸோ thank you. அதான்.
பிரான்ஸ் மெடல் அச்சீவ் பண்ணியிருக்கிறது நம்ம பொண்ணு ஜனனிகாக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது காரைக்காலுடைய ஹிஸ்டரியில் பிக்கெஸ்ட் அச்சீவ்மெண்ட்.
இதுக்கு இது ஒரு அவருக்கு இன்னும் ஃப்யூச்சரில் பிரான்ஸ் மட்டுமே இல்லாமல் கோல்டு ஒலிம்பிக்ஸில் கூட இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணுறேன்னு சொல்லி நான் அவருக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறேன். இதுடைய இவருடைய ஜெர்னி பார்க்கும்போது இவருடைய கோச் இந்த இந்த அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் கூட நேற்று அவர் பேரண்ட்ஸு எனக்கு மீட் பண்ணாங்க. கோச்சுடைய அச்சீவ்மெண்ட் தான் இது. Because அவர் தான் இவரோட டேலண்ட்னு கண்டுபிடிச்சி அவருக்கு எங்கே கற்றுக் கொடுக்கணும், எங்கே விட்டு கொடுக்கணும், அதெல்லாம் கூட அவர் பண்ணிட்டு அவருடைய வளர்ச்சிக்காக தான் அவர் செல்ஃப் பார்க்காம அவருடைய வளர்ச்சிக்காக தான் அவர் கஷ்டப்படுத்திட்டு இந்த அளவுக்கு அவர் வர்றதுக்கு அவர் பேஸாக ஃபவுண்டேஷன் லே பண்ணாங்க. உண்மையாக கோச்சுக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துகள். அப்புறம் நேற்று அவங்களோட அவருடைய பேரண்ட்ஸ் பற்றி கரெக்டாக நான் நிறைய ரொம்ப நேரம் பேசினேன். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப கடனை எடுத்துட்டு ரொம்ப பர்சனல் டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இவருடைய வளர்ச்சிக்கு அவருக்கு அவர் எஃபர்ட்ஸ் எடுத்தாங்க. அவருக்கு ஆக்சுவலாக ஒரு ஒரு பொண்ணு க்கு எவ்வளோ சப்போர்ட்டு கொடுத்துட்டு இந்த அளவுக்கு அவர் பேரண்ட்ஸ் பண்ணுறாங்கன்னா இது பார்த்துட்டு எல்லா பேரண்ட்ஸும் கற்றுக்கணும். நம்ம பொண்ணுகளுக்கு நம்ம என்ன சப்போர்ட்டு கொடுத்தா எந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் அவங்க அவங்களால பண்ண முடியும். இது எல்லா பேரண்ட்ஸு காரைக்கால் மட்டுமே கிடையாது, மற்ற பாண்டிச்சேரி ஸ்டேட்லவே கற்றுக்கணும் எப்படி சப்போர்ட் பண்ணா இது. அப்புறம் அவங்களுடைய சமுதாயம் கூட நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட அவங்களோட கஷ்டத்துக்கு நாங்கள் இப்போது இவர் அச்சீவ் பண்ணுறதுக்கு பிறகு நாங்கள் வரோம் லைனில். பட் அதுக்குள்ளே வர வர்றதுக்கு முன்னாடியே எல்லாரும் நம்ம இந்த மாதிரி டேலண்ட்னு இருக்கிற ஆளுகள்லாம் முன்னாடிலேருந்தே சப்போர்ட் பண்ணால் இன்னும் எவ்வளவு அச்சீவ்மெண்ட்ஸ் நமக்கு வரும்னு சொல்லி நம்ம யோசனை பண்ணணும். நாங்கள் அதுக்காக இது ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸில் பாண்டிச்சேரி மாநிலத்திலவே இது ஹையஸ்ட் அச்சீவ்மெண்ட்டு. இது ஒரு காரைக்கால்லேருந்து இந்த கோல்டன் ஜெர்னி ஸ்டார்ட் ஆகுது. நான் ஒரு ஒரு ஸ்கூல் பிரின்ஸிபாலுக்கு, ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் டீச்சருக்கு, ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸில் டேலண்ட் இருக்கிறது பசங்களுக்கு அவர் எல்லாருக்கும் இந்த சார்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, இதோ பாருங்க, இங்கே ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது. நம்ம விளையாடிட்டு என்ன பிரயோஜனம், விளையாடிட்டு என்ன இது யூஸு சொல்லி அந்த மாதிரி யோசனை பண்ணாதீங்க. Jananika is the example for you. She is the ambassador for sports in Karaikal, not only Karaikal, for entire U T of Pondicherry. So திருப்பி கோச்சுக்கு, ஜனனிகாக்கு, பேரண்ட்ஸ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவங்க ட்ராவலில் எங்கள் மேலே நாங்கள் கூட கூட இருக்கிறது தயாராக இருக்கிறோம். என்ன சப்போர்ட்டு அவங்களுக்கு வேணும், என்ன கஷ்டங்கள் அவர் இருக்குது, அதெல்லாம் சால்வ் பண்ணி அவங்க கூட இருக்கிறது நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம். இது இந்த நல்ல கருத்துக்கள் எல்லாம் நாங்கள் சிஎம் கிட்ட பேசி அவருடைய நாலேஜு கொண்டு வர போகிறோம்.
நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பு, ஏஷியன் சாம்பியன்ஷிப்பில் நம்ம காரைக்கால்லேருந்து ஃபஸ்ட் டைம் ஒரு பொண்ணு, காரைக்காலில் மட்டுமே இல்லை, பாண்டிச்சேரியிலேருந்து ஃபஸ்ட் டைம் ஒரு பொண்ணு போயிட்டு பிரான்ஸ் மெடல் எடுத்துகிட்டு வந்திருக்கா. அதனால நான் கங்க்ராஸ் சொல்கிறேன். அவளை மாதிரி இங்கே டேலண்டான பசங்க எத்தனையோ பசங்க இருக்காங்க, அவங்களும் மேலே வரணும். பேட்மிண்டன்லாம் நிறைய இஷ்யூஸ் இருக்குது. டுவெல் இயர்ஸாகவே இங்கே அசோசியேஷன் கிடையாது. ஜனனி வந்து எக்ஸ்ட்ரானரியான டேலண்ட் இருந்ததுனால தான் ஜனனியை போயிட்டு இங்கே அசோசியேஷன் இல்லாமையே நேஷனல் விளாண்டு நேஷனல் வின் பண்ணிட்டு அதுலேருந்து இன்டர்நேஷனல் போனான். ஆனால் இங்கேயே இது இவ்வளோ மாதிரி நிறைய குவாலிட்டியான பிளேயர்ஸ் இங்கே இருக்காங்க, ஆனால் வெளியில் போக முடியல. பன்னெண்டு வருஷமா அசோசியேஷன் பிரச்சனை இருக்குது, இன்னும் முடியல. ஸ்டேட் சாம்பியன்ஷிப் லாஸ்ட் டைம் நடக்கவே இல்லை. இங்கே உள்ள அண்டர் லெவன் பசங்கள்லேருந்து சீனியர்ஸ் வரைக்கும் யாருமே மேட்சஸ் விளையாடுறதே இல்லை. பாண்டிச்சேரியில் பெரிய இஷ்யூஸ் இருக்குது. நாங்களும் நிறைய சொல்லிட்டோம், யார்கிட்டலாம் சொல்ல முடியுமோ எல்லார்கிட்டயுமே சொல்லியாச்சு. இது வரைக்கும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. பசங்க தான் இங்கே பாதிக்கப்படுறாங்க. காரைக்காலும் பாண்டிச்சேரி எல்லா பேட்மிண்டன் பிளேயர்ஸும் இங்கே பாதிக்கப்படுறாங்க. அது முடிஞ்ச வரைக்கும் சிஎம் கிட்ட பேசியோ இல்லை மினிஸ்டர் பேசியோ முடிச்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். மற்ற கேமை கம்பேர் பண்ணும்போது காரைக்காலில் பேட்மிண்டன் நல்லாவே இருக்கு. அவங்களால இன்னும் மேலே வர முடியும். இங்கேருந்தே ஒலிம்பிக்ஸ் வர்ற அளவுக்கு பசங்க இங்கே ரொம்ப பொட்டென்ஷியலாக இருக்காங்க. நான் போயிட்டு கோபிச்சன் அகாடமி தான் ப்ராக்டிஸ் பண்ணணும், படுகோன் அகாடமி தான் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இங்கேயே நம்மகிட்ட எல்லா பொட்டென்ஷியலுமே இருக்கு. இங்கேருந்தே டெவலப் ஆகி நம்மளால ஒலிம்பிக்ஸ் போய் வின் வின் பண்ண முடியும். இதுக்கு சப்போர்ட்டாக இருந்த பேரண்ட்ஸ்க்கு, ஸ்கூல்ஸுக்கு பயமாக சப்போர்ட் பண்ணுச்சு. பேரண்ட்ஸ்க்கு ஜனனி என்கிட்ட வரும்போது மூணு வயசு, த்ரீ இயர்ஸ்லேயே அவ ஸ்டார்ட் பண்ணிட்டான். த்ரீ இயர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அண்டர் டென்ல இருந்து இப்போ வரைக்குமே அவள் தான் ஸ்டேட் வின்னர், பாண்டிச்சேரி ஸ்டேட் வின்னர் அவள் தான் அவள் தான் பண்ணிட்டு இருக்கா இன்னமும். அதுல இருந்து தான் அவளுக்கு போனால் அவளுக்கு இன்ஃபோ இன்ஃபோசிஸ் ஸ்பான்சர் கிடைச்சது. இது வரைக்கும் யாருக்குமே இன்ஃபோசிஸ் ஸ்பான்சர் கிடைக்கல, ஜனனிக்கு மட்டும் தான் இன்ஃபோசிஸ் ஸ்பான்சர் கிடைச்சது. அதை வச்சு அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்றதுனால அவளால் இந்த தூரம் வர முடியுது. ஸோ கவர்மெண்ட்டு நம்ம கவர்மெண்ட்டு அவளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா இன்னும் மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.